Hi friends, welcome to Maharaj Official.
Welcome back Raj.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு சண்டே vlog.
போறீங்கன்னா
Sunday நான் இன்னைக்கு எங்க சின்ன அக்கா வீட்டுக்கு வந்துட்டேன். ஹேமேஷ் செல்லத்தை பார்க்கறதுக்காக வந்தேன். இன்னைக்கு சண்டே என்னெல்லாம் பண்றோன்றதான் நம்ம வீடியோவா பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய வரும்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி பையன் சொல்றத கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பையன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணலாம்னு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு காலையிலேயே என்ன வர வைக்கிறதுக்காக இன்னைக்கு my sister puri தக்காளி தொக்கு எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க.
மகா வர இங்க இருக்க மாட்டாங்க.
நாங்க நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு ஃபுல்லா ஃபன் பண்ண போறோம்.
மகா
சண்டே ஃபன் டே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தூங்க கூட விடல ஃப்ரெண்ட்ஸ்.
மகா
காலையிலேயே போனை போட்டு வா வா வா, உனக்கோட ஃபேவரட் பூரி செய்யற வான்னு பூரி சாப்பிடாம என்னால இருக்க முடியாது. அந்த பூரின்ற வார்த்தையை கேட்டாலே நான் ஓடி வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பூரி செய்ய போறோம். அதுக்கப்புறம் மதியம் லஞ்ச் என்னெல்லாம் பண்றோம், எப்படி என்ஜாய் பண்றோம்ன்றத பார்க்க போறோம்.
இருங்க, நான் வந்தேன்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி தொக்கு, தக்காளி தொக்குக்கு பூரி, சுட சுட பூரி தக்காளி தொக்கு சாப்பிட போறேன்.
மகா மகா,
வாங்க நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இங்க பாருங்க, பையன் கூப்பிட்டுட்டே இருக்கான். என்னையா
நான் 1 மணிக்கு மேல இங்க இருக்க முடியாது. ஏன்னா நாங்க இங்க டாட்டா காலி, சாரி டாட்டா, நாங்க வந்து டாட்டா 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 ஆபீஸுக்கு நாங்க அங்க போறோம்.
சொல்லு. ஃபங்க்ஷன் நடக்குது,
அங்க ஃபங்க்ஷன்ல அங்க பிரியாணி இருக்கு.
சாப்பிட போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்க நாங்க வந்து சாப்பிட போறோம்.
நானா இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இவங்க மட்டும் தான் போறாங்க. எனக்கு வந்து மட்டன் பிரியாணி எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க.
அது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வந்துச்சுன்னா நீங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஒன்று பாடி பாடி சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வா வான்னு சொல்லிட்டு இப்படி பண்றாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவே நியாயமா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பையன் பண்றத.
இல்ல இருங்க, நான் இப்ப நான் சாப்பிட மாட்டேன். வாசல் கட்டி விட்டு வீட்டுல வந்து தான் சாப்பிடுவேன்.
ஏ ஜாலி பாத்தீங்களா, இங்க ஏமேஸ் என்னை விட்டு சாப்பிட மாட்டானா, அதனால அங்க இருந்து பார்சல் கட்டிட்டு வந்துட்டு இங்க வந்து நாங்க எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு தாயபாஸ் விளையாடிட்டு இன்னைக்கு ஃபுல்லா ஃபன் பண்ண போறோம். அந்த வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. வாங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூரி தக்காளி தொக்கு, வாங்க சாப்பிடலாம்.
கொஞ்சம்
நான் சாப்பிட போறேன் சுட சுட பூரி.
சரி, இந்த வீடியோ பார்த்ததுக்கு எல்லாமே ரொம்ப நன்றி. மறக்காம வீட்டுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வரும். ஓகே, நிறைய வரும்.
பேசிட்டே இருக்கும்போது சொறிலாம் கூடாது, அசிங்கமா.
சரி, மறக்காம என் வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்னையும் பாக்குறாங்க, பதில் சொல்லணும்.
அதுக்கப்புறமா இந்த மாதிரிலாம் வீடியோஸ்லாம் நிறைய வரும், எல்லாம் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். சரி, பாய். யுவ நன்றி நன்றி. Welcome back to Maharaja official 285.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ரெண்டு பேரும் ஒரே இலையில எப்படி சாப்பிடுறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி, கேசரி எல்லாம் சாப்பிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அது சும்மா
என் தங்க பிள்ளை ப்ரூனாவும் சாப்பிடுது. எல்லாரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட மட்டன் பிரியாணி.
அப்படியே கொண்டு போய் தான் ரொம்ப சாப்பிடுவாங்களா?
அப்படி எடுக்கணும் வீடியோ.
பசங்க
என்னை டார்ச்சர் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கண்ணுக்கு அஞ்சு மரேந்திர சௌபாக்கியா.
ஏய், ஒரு காய் தான், ஒரு காய் தாண்டி பைத்தியம்.
மூணு வைமா நீ. மூணுக்கு வைமா.
ஏய், யார் வைஃபை ஆஃப் பண்ணா? வரமாட்டேங்குது.
ஏய் ஆமாண்டா, இல்லையே ஓடுது.
யாரும் ஆஃப்லாம் பண்ணல, ஓடுது.
ஏ மூணு கொட்டினா 12ன்ற. அவ்வளவுதான்.
12 யாரு போட்டா? ராமியா?
ராமையா ஏன் மெசேஜ்
இங்கே இவ்வளோ பேர் உட்காந்துட்டு இருக்காரு. ஐஸ் மட்டும் தூங்கும்.
யாருக்கிட்ட காமிக்குது? 4.
சும்மா வீடியோ எடுக்கிறேன், ஸ்டேட்டஸ்ல போறேன்.
குஷ்பே அவனை பாரு குஷ்பே. 4. ஏய் 4 மகா 4.
நாலு மகா நாலு.
கண்ணனா தொட்டனா பூ மலர என்ன சொல்ல என்ன வெல்ல யாரும் இல்லடா. ரவி ரத்னா ராவணா ராணா வந்தனா ஊரலர கண்ணனா தொட்டனா பூ மலர என்னென்ன சொல்ல என்ன வெல்ல யாரும் இல்லடா. ஜாதி ராஜனா ராவணா ராவணா.